ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஜெபம் பண்ணுகிறோமோ அவைகளை ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பார். என்னுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார் என்று நாம் முதலாவது விசுவாசிக்க வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசிக்கும் போது நாம் கேட்டுக்கொள்கிறதை ஆண்டவர் நிச்சயம் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது தூரத்திலிருந்து கேட்டாலும் சமீபத்திலிருந்து கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். நூற்றுக்கு அதிபதி அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த நாட்களில் ஒரு நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுகவீனமாக இருக்கிறான் என்று சொல்லி வேலைக்காரனுக்காக நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரிடத்தில் வந்து ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி எஜமான் வேலைக்காரனுக்கு பதிலாக ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிறான். அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இப்பேற்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேலில் எங்கும் காணவில்லை. ஆகவே நீ இவர்களை காட்டிலும் அதிக விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறாயே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். அது மாத்திரமல்ல, அவனை உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அந்த விசுவாசத்தின்படியே அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் அன்றைய நொடிப்பொழுதே சுகமானான் என்று பார்க்கிறோம். அதே போல் நாம் தூரத்தில் இருந்தாலும் நமக்காக பிரார்த்தனை செய்தாலும் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்தாலும் ஆண்டவர் கேட்பார், பதில் கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு நாம் ஜெபத்தை ஏறெடுக்கும்போது நிச்சயமாக நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தந்து நம்மையும் நம்முடைய ஜெபத்தையும் கேட்க நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கும் கூட உங்களுடைய எல்லா தேவைகளையும் என்ன காரியமாக இருந்தாலும் நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோம். கர்த்தர் தாமே நிச்சயமாக நமக்கு வேண்டியதான எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் நேசிதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய விண்ணப்பத்திற்கு எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுகிறோம். நீர் எங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. இந்த வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலையை கொடுப்பீராக. சுகமில்லாத பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுப்பீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. எழுத போகிற பரீட்சையில் நல்லா எழுதி நல்லா பேப்பர் பாஸ் பண்ண கர்த்தர் தாமே கிருபை செய்வீராக ராஜா. அதே போல் ஆண்டவர் ஊழியத்தில் வல்லமையாக எடுத்து பிரயோஜனப்படுத்துங்க. அநேக ஆயிரங்களை, லட்சங்களை, கோடி ஆத்துமாக்களை பிள்ளைகளுக்கு கொள்ளை பொருளாய் கொடுப்பீராக. வல்லமையை எடுத்து பிரயோஜனப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லா காரியங்களிலே உம்முடைய கரம் வயதுக்கு தகுந்தாற்போல் பிள்ளைகள் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியங்களுக்கும் நீர் பதில் தந்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கூர்ந்து பரிகாரம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.